தர்பூசணி என்று சொல்லக்கூடிய வாட்டர்மெலன், இந்த பழம் கோடை காலத்தில் தான் நிறைய விளையும். அதை விவசாயிகள் வந்து பயிர் செஞ்சு இந்த கோடை காலத்தில் விற்று ஏதோ லாபம் எடுப்பாங்க. யாரோ ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறுகளுக்காக அதில் வந்து சிவப்பு நிற சாயத்தை பூசி நல்லா சிகப்பாக இருந்தால் தான் மக்கள் விரும்பி வாங்குவாங்க அப்படின்னு ஒரு கெமிக்கலை வந்து ஒரு சிலர் கண்டிப்பாக பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கொமுட்டி பழம் மட்டும் இல்லை, தர்பூசணி மட்டும் இல்லை, நிறையா காய்கறிகள் நிறையா பழங்களில் இதெல்லாம் நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. அதனால் ஒட்டுமொத்த தர்பூசணி பழமே சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு விவசாயி விவசாயிகளின் வயிற்றில் அடிப்பது தவறு. ஏன் அந்த கொமட்டி பழம் என்று சொல்லக்கூடிய தர்பூசணியில் மட்டும்தான் அந்த கலப்படம் நடக்கின்றதா? இவங்க இவங்களுடைய பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கோடை காலங்க. இந்த கோடை காலத்தில் வந்து யாரும் வந்து ஒரு அஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு தர்பூசணி மட்டும் வாங்கி சாப்பிட்றக்கூடாது. மத் மற்ற குளிர்பானங்கள், கார்ப்பரேட் கம்பெனிகள் விற்கக்கூடிய மற்ற குளிர்பானங்கள் விலை போக வேண்டும் என்பதற்காக. ஏன் அந்த குளிர்பானங்கள் மட்டும் உடம்புக்கு நல்லதா என்ன உங்களுக்கு தெரியாதா? எடுத்து டாய்லெட்டில் ஊற்றினா டாய்லெட்டு க்ளீன் ஆகுது, அதில் உள்ள கெமிக்கல் எந்த அளவுக்கு உடம்பை கெடுக்கும், அதை பற்றி பேசுகிறதுக்கு யாருக்கும் இங்கே தைரியமும் கிடையாது, பேசவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து பவரில் இருக்காங்க, பணத்தை கொடுத்து ஆஃப் பண்ணுவாங்க, இல்லை எப்படி வேணால் பண்ணிவிடுவாங்க. ஆனால் அந்த விவசாயிகளால் வந்து கேட்க முடியாது என்பதற்காக அந்த தர்பூசணி பழத்தை, வாட்டர்மெலன் என்று சொல்லக்கூடிய பழத்தை வந்து சாப்பிடக்கூடாது, இந்த கோடைக்காலில் அது விற்பனையாகக்கூடாது, மற்ற குளிர்பானங்கள் தான் விற்பனையாக வேண்டும் என்று திட்டமிட்டு செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா விவசாயிகள் அதை தாக்கணும்னா கேட்குறதுக்கு ஆள் கிடையாது பாருங்கள். மற்ற குளிர்பானத்தில் பற்றி கேட்கணும்னு பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து கண்டிப்பாக வந்து அடித்து அடக்கி ஒடுக்கிடுவாங்க. அதனால் வந்து யாரோ ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறு தவறுகளுக்காக ஒட்டுமொத்த தர்பூசணி பழமும் அப்படிதான் என்று கருத வேண்டாம். அதனால் வந்து அதையும் சாப்பிடுங்க, ஆனால் நல்லதாக வாங்கி சாப்பிடுங்க. நன்றி.